இன்று இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற பதம் தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பெற்றிருப்பதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். முக்கியமாக முன்பும் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே குமார் பொன்னம்பலம் அவர்கள் தேர்தலிலே நின்றார்கள். அவர் தனிப்பட்ட முறையிலே அவர் தமிழ் காங்கிரஸின் சார்பிலே அந்த தேர்தலிலே போட்டியிட்டார். அதன் பிறகு சிவாஜிலிங்கம் அவர்கள் தேர்தலிலே போட்டியிட்டார்கள். அவருடைய காலத்திலும் அந்த பொது வேட்பாளர் என்ற பதம் அங்கே ஒரு உணர்ச்சி மிக்க அல்ல எழுச்சி மிகு ஒரு விடயமாக அங்கே அது இருக்கவில்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன். ஆனால் திரு அரியநேந்திரன் அவர்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற இடத்திலே வந்தபோது ஒரு வித்தியாசமான ஒரு நிலை உருவானதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். குறிப்பாக இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற தெரிவே பல கட்சிகளினுடைய தமிழ் பகுதியிலே இருந்த பல கட்சிகளினுடைய ஒரு கூட்டு முயற்சியாக அது வெளிவந்தது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த இடத்திலே முக்கியமான தமிழர்களுடைய கட்சியாக இருந்த தமிழரசு கட்சியோ அல்லது தமிழர் விடுதலை கூட்டணியோ அந்த இடத்திலே அந்த பொது வேட்பாளர் விடயத்திலே பங்கேற்கவில்லை என்றுதான் நான் சொல்லுவேன். ஆனால் இன்று அந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற அந்த பதம், தமிழ் பொது வேட்பாளர் என்ற அந்த தேர்தலிலே நிற்கின்ற திரு அரியநேந்திரனுடைய செயல்பாடு இன்று தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு எழுச்சி மிகு விடயமாக இருப்பதை நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவருடைய இந்த நடவடிக்கை இன்று தனியே வடக்கு கிழக்கில் மட்டுமல்ல, இலங்கை பூராவிலே அந்த தமிழ் பொது வேட்பாளருடைய விடயம் உன்னிப்பாக எல்லோரும் பார்க்கின்ற ஒரு விடயமாக இருப்பதை நீங்கள் எல்லோரும் யோசித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, சர்வதேச அரங்கிலே லண்டனாக இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியாவாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும், கனடாவாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலுமே இந்த தமிழ் பொது வேட்பாளருடைய விடயம் ஒரு மிகவும் ஒரு உன்னிப்பாக ஒரு எல்லோருடைய கவனத்திலும் அது எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு விடயமாக இருப்பதை நீங்கள் எல்லோரும் அவதானித்துக் கொள்ள வேண்டும். இந்த விடயத்திலே எங்களுக்கு இந்த முறை தேர்தலிலே உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் மிகவும் ஒரு போட்டி நிறைந்த ஒரு இடத்திலே அந்த தேர்தல் களம் இருக்கின்றது. அந்த தேர்தல் களத்திலே ரணில் விக்ரமசிங்காவாக இருந்தால் என்ன, JVP கேண்டிடேட்டாக இருந்தால் என்ன, சஜித் பிரேமதாசாவாக இருந்தால் என்ன, எல்லோருமே ஒரு மட்டுமட்டான தேர்தல் வாக்குகளை பெறுகின்ற ஒரு நிலையிலே தான் அவர்கள் இருக்கின்றார்கள். இன்றைய காலகட்டத்திலே எங்களுடைய தமிழ் பொது வேட்பாளருடைய நிலப்பாடு மிகவும் ஒரு உன்னிப்பாக, மிகவும் கவனமாக நாங்கள் யோசித்து ஒவ்வொருத்தரும் கவனத்தோடும் அக்கறையோடும் பங்கேற்கின்ற ஒரு நிலையிலே இந்த தமிழ் பொது வேட்பாளருடைய பங்களிப்பு இருந்து கொண்டிருக்கின்றது. அதை நாங்கள் ஒவ்வொருவரும் மிகவும் ஆழமாக யோசித்து கொள்ள வேண்டும். நாங்கள் பொது தேர்தலிலே சொல்லுவோம், ஒவ்வொருவரும் உங்களுடைய உறவினர்களுக்கு, உங்களுடைய சொந்தக்காரருக்கு, அதாவது உங்களுடைய நண்பர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கெல்லாம் தொலைபேசியிலே நீங்கள் அழைத்து நீங்கள் உங்களுடைய வேட்பாளருக்கு, தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளருக்கு வாக்களியுங்கள் என்று சொன்ன காலம்தான் எங்களுக்கு தெரிந்த காலம். ஆனால் இந்த முறை நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு, எங்களுடைய நண்பர்களுக்கு எல்லாம் தமிழ் பொது வேட்பாளருக்கு நீங்கள் நிச்சயமாக வாக்களிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள் எல்லோரையுமே இந்த தேர்தல் களத்திலே ஈடுபடுத்த வேண்டும் என்று சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்திலே நாங்கள் எல்லோரும் இருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஏனென்றால் அந்த அளவுக்கு இன்றைய தேர்தல் களம் மக்கள் மத்தியிலே ஒரு தேவையான ஒரு இடத்திலே அவருடைய இடம் இருக்கின்றது. முக்கியமாக எங்கள் எல்லோருக்கும் தெரியும், அவர் நிச்சயமாக ஒரு ஜனாதிபதியாக வரக்கூடிய அளவுக்கு அங்கே அவருக்கு வாக்குகள் கிடைக்காது. ஆனால் அவர் பெறுகின்ற வாக்குகள் நிச்சயமாக ஒரு எழுச்சியான ஒரு இடத்திலே, ஒரு இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு மாற்றத்தை உருவாக்குகின்ற அல்ல ஏற்படுத்த போகின்ற ஒருவராக சில நேரம் அவர் மாறக்கூடிய வாய்ப்புகளும் வசதிகளும் இருக்கின்றது என்பதை நான் இந்த நேரத்திலே கூறி, நிச்சயமாக நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய பங்களிப்பை நாங்கள் எவ்வாறு பொது தேர்தலிலே பங்கு பற்றி ஈடுபட்டோமோ அதே மாதிரி நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த பொது வேட்பாளர் தெரிவிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு எங்களுடைய கடமை என்கின்ற நிலையிலே பங்கேற்று செயல்பட வேண்டும் என்று கேட்டு எனக்கும் இந்த நேரத்திலே ஒரு சில வார்த்தைகள் பேச அனுமதித்த இந்த குழுவினருக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.